ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சிலதை வந்து நீங்கள் ஏன் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து, அம்மா நான் வந்து அதெல்லாம் வந்து ஒரு சில வந்து நேரத்தில் வந்து க த தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது மாதிரி சொன்னோன்னே, சரி விடுங்க, அதுக்காகலாம் நம்ம யாரையும் குறை சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. போக போக அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கிறதுக்கான இதை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, அதெல்லாம் நம்ம யாரும் வந்து ஒரு சில இதில் வந்து அவங்களுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு போக போக வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி அதெல்லாம் விட்டுருங்க, நம்ம அதுக்கு மேலே யாரையும் வந்து கட்டாயப்படுத்தி இது பண்ண வேண்டாம். அவங்க கல்யாணத்துக்கு வந்தால் வர்றாங்க, வராட்டினா போகிறாங்க. நம்ம அதுக்கு மேலே வந்து அவங்கள இவங்களையெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம வந்து ஏன் நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் வந்து அவங்கள கூப்பிடணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. அவங்கள கூப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கான தகுந்த நம்ம காரணங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்கள நம்ம வந்து கூப்பிடணும் பண்ணணுங்கிறது. அவங்களுக்கு தான் கல்யாணத்துக்கு வர இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஏன் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும், அதை தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்களே சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கண்டுக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, இல்லை கண்டுக்காமல் இருக்கிறதுனா எனக்கு புரியலை, ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறதுனா என்னத்தை என்னத்துக்காக நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து நான் வந்து இதுக்காக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கண்டுக்காமல் இருக்கிறதுனா அதுக்கு தான் அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டோன்னே, சரி விடுங்க, அதெல்லாம் வந்து இதுக்காக நம்ம யாரையும் ஒரு சில இதை வந்து அவங்களுக்காக நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏன் வந்து இந்த விஷயத்துலலாம் வந்து சரியாக வர்றீங்க வரல அப்படிங்கிறத நம்ம ஒரு பெருசாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்காக எதையுமே வந்து விட்டு கொடுக்கறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் வந்து இதுக்காக வந்து நம்ம அவங்களையெல்லாம் வந்து ஒன்றும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்துக்கலாம், அவங்களுக்கு இதுதான் சரி அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் வந்து அவங்களுக்கு அதுக்கான இதுங்கிறது தேவையில்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் தேவையில்லை தான், நீங்கள் ஆனால் அதுக்கான இதை வந்து நம்மளுக்கு புரிதலை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும்ல அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் வந்து சரியாகும், நீங்கள் அதையே பேசிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எதை செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்காக இவங்களுக்காகனா சொல்லிவிட்டு நீங்கள் ஃபேவராக இது பண்ணிக்கிட்டு இருக்காமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். உங்களுக்கு அந்த சில விஷயங்கள் வந்து சரியான ஒரு இதில் வந்து கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க வேணாம், இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரையும் சொல்லி த இது இல்லை போகிறது, அவங்களுக்கான தயாராகிற விஷயங்கள் வந்து சரியான இதுக்கு கிடைக்கிறதா அப்படிங்கிறது தான் நீங்கள் இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, அதெல்லாம் இப்போ பேசி நம்மளா வந்து அதை பொருட்படுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம். அவங்களுக்கு அது தோன்றப்போ அதெல்லாம் வந்து நம்ம அதை பேசாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் நாங்கள் அந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஏன் அப்படி க சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்கள நீங்கள் வந்து இது பண்ணிக்க வேண்டாம். என்ன நடக்குதோ அவங்களுக்கு அது வந்து சரியான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோன்னே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மைதான்ப்பா. இதுக்கு மேலே யாரையும் சரியான.